வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு. நான் தான் சொன்னேன்ல, இன்னைக்கான டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பிபி ஹவுஸ்மேட் தான் வின் பண்ணுவாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி நடந்துச்சா? பட் ஒரு விஷயத்தை நோட் பண்ணீங்களா ப்ரோ? வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட டாஸ்க் பீஸ்ட் இருக்காங்க ப்ரோ. நிறைய பேர் டாஸ்க் சூப்பரா ப்ளே பண்ணிருக்காங்க. இன்னைக்கு டாஸ்க்ல கவனிச்சிருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 பேர் செமையா ப்ளே பண்ணாங்க. ஒன்னு வினோத் அவர்கள், அடுத்த துஷார், அடுத்த நம்ம காமு மாமா, ரம்யா, கெமி அவர்கள், பிரவீன், இவங்க 6 பேருமே நான் கவனிச்ச வரத்துக்கு இந்த டாஸ்க்கை வேற லெவல்ல ப்ளே பண்ணாங்க ப்ரோ. அவங்களுக்கான 100% கொடுத்து பயங்கரமா ப்ளே பண்ணிருக்காங்க. டஃபா போச்சு, என்ன பொறுத்தவரைக்கும் டஃபா போச்சு. மொத்தம் 3 ரவுண்ட்ல, இந்த 3 ரவுண்ட்ல 2 ரவுண்ட் டஃபா போச்சு. ஆனா அந்த மூணாவது ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நிறைய மிச்சர்ஸ் உள்ள போனதுனால அது டஃபாவே இல்ல, டக்குன்னு முடிஞ்ச மாதிரி முடிஞ்சிட்டு. முக்கியமா பிரவீன் அவர்கள் பயங்கரமான சம்பவத்தை பண்ணிட்டாப்ல. என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாமா? அதுக்கு முன்னாடி எப்பவும் போல இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். பார்த்து அந்த லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் தட்டி விடுங்க. சரி, வீட்டுக்குள்ள இப்போ தான் அந்த வீக்லி டாஸ்க்குக்கான இரண்டாவது ரவுண்ட் முடிஞ்சு, ஓகேவா? இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 ரவுண்ட்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஒவ்வொருத்தரா மோதிப்பாங்க, ரெண்டாவது ரவுண்ட்ல ரெண்டு ரெண்டு பேரா மோதிப்பாங்க, மூணாவது ரவுண்ட்ல 3 3 பேரா மோதிப்பாங்க, ஓகேவா? முதல் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம துஷார் அவர்களும் நம்ம வினோத் அவர்களும் மோதிக்கிட்டாங்க. வினோத் அவர்கள் டீலக்ஸ் ரூம், துஷார் வந்து பிபி ஹவுஸ், ஓகேவா? சோ ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்க. பஸ்ஸர் அடிக்குது, அந்த தொப்பி நடுவா இருக்குது. டாஸ்க்கை பார்த்திருப்பீங்க கண்டிப்பா. சோ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எப்படி வச்சிருக்காங்கன்னா, பெருசா அந்த கபடிக்கு போடுற கோடு மாதிரி பெரிய கட்டத்தை போட்டு வச்சிருக்காங்க. நடுவுல வந்து தொப்பி இருக்குது. ரெண்டு பேரும் இந்த ரெண்டு ரெண்டு சைடு இருக்கணும். இவங்க ரெண்டு பேருக்குமே ரெட் கலர்ல ரவுண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க அவங்க சைடுல. பஸ் அடிச்சுனே ஓடி போயிட்டு அந்த தொப்பி எடுத்துட்டு ஓடி வந்து அவங்களுக்கான இடத்துல அந்த ரவுண்டுக்கு மேல ஏறி நின்று தொப்பியை தலையில வைக்கணும். வச்சா அவங்க வின், ஓகேவா? அந்த வகையில எப்படி வேணா பண்ணலாம், பிளாக் பண்ணலாம், புடுங்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம். அவங்க இடத்துக்கு போயிட்டா கூட நீங்க ஓடி போய் அடிச்சு புடிங்கிட்டு வந்து திருப்பி நீங்க வச்சுக்கலாம். அதுதான் டாஸ்கா வச்சிருக்காங்க. இதுல முதல் ரவுண்ட்ல நம்ம வினோத் அவர்கள், துஷார் அவர்கள் இவங்க ரெண்டு பேரும் உள்ள வராங்க. செம்ம டஃப் கொடுத்தாங்க ப்ரோ, சத்தியமா சொல்றேன், செம்ம டஃப் கொடுத்தாங்க. என்ன துஷார் மட்டும் ஒரு சில இடங்கள்ல லைட்டா அழுத மாதிரி இருந்துச்சு. முக்கியமா வியானா போதுமா, ரொம்ப அதாவது ரொம்ப பயாஸ்டா பேசக்கூடாது சரியா? அங்க எல்லாருக்குமே அடிப்படுது. ஆனா அந்த வியானா அவர்கள் இருக்காங்க தெரியுமா, வியானாவே நம்ம கலையரசனை ஜட்ஜா கொண்டு நிப்பாட்டி இருந்தாங்க. வியானா பேசுற பேச்சு இருக்க எப்பாடி எப்பா சொல்றேன் ஃபுல்லா. சோ டாஸ்க் ஆரம்பிச்சுட்டு ஓடி போய் நம்ம துஷார் அவர்கள் ஃபர்ஸ்ட் தொப்பி எடுத்துட்டார், ஓகேவா? தொப்பி எடுத்துட்டாரு. இருந்தாலும் நம்ம வினோத் அவர்கள் ஓடி போய் லாக் பண்ணி ஒரு முக்குல போய் அமுக்கிட்டார். அமுக்கி வச்சு உருண்டு தூக்கி இந்த பக்கமா போட்டு ரெண்டு பேருமே சென்டர் கிரவுண்ட்ல இருந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. சென்டர் கிரவுண்ட்ல இருந்து உருண்டுட்டு இருக்காங்க. உருண்டுட்டு இருக்கும்போது வினோத் அவர்கள் என்ன பண்றாருன்னா தொப்பியை வந்து வாயால கடிச்சு இழுக்கிறார். ஏன்னா ரெண்டு கையும் லாக்கு. இவருக்கான ரெண்டு கால் என்ன பண்ணிட்டாருன்னா துஷாரோட கால் லாக் பண்றதுக்கு இப்படி லாக்க போட்டார், ஓகேவா? பயங்கரமான லாக்க போட்டு அந்த தொப்பி எப்படி பிடுங்கலாம்னு யோசிக்கும் போது பேசாம பல்ல வச்சு கடிச்சு இழுப்போன்னு சொல்லி இழுக்கிறார். இது தப்பா சரியான்னு கேட்டீங்கன்னா கரெக்ட் தான். இது எப்படி தப்பா வரும்? அந்த தொப்பியை நீ புடுங்கணும், ஆப்போசிட்ல இருக்க ஆளை தான் நீ கடிக்க கூடாது. தொப்பியை வேணா கடிச்சுக்கோ, அது உன் இஷ்டம், நீ என்ன வேணா பண்ணிக்கலாம், அது அவனுக்கான ஸ்ட்ராட்டஜி. ஆனா சைட்ல இருந்து நம்ம ஆட்கள் யாரு, அதான் நம்ம மிச்சர் ஜட்ஜஸ் இருக்காங்களா, ரெண்டு பேரும் இருந்துட்டு பல்ல வச்சு கடிக்காதீங்க, பல்ல வச்சு கடிக்காதீங்க அப்படிங்காங்க. இதுக்கு துஷார் உள்ள இருந்துட்டு கடிக்காதீங்க கடிக்காதீங்க அப்படிங்க. எப்பா துஷாரு உன்னையாப்பா கடிச்சாங்க, தொப்பியை தானே கடிச்சாங்க, எல்லாத்துக்குமே குறை பேசினா அப்ப எப்படிப்பா அந்த டாஸ்க் எல்லாம் விளையாட முடியும்? அப்ப ஒரு சரின்னு சொல்லி கடிக்காம விட்டு உருண்டு பிறண்டு என்னெல்லாமோ பண்றாங்க. பயங்கரமா லாக்க போட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல ஒரு மாதிரி கையை எல்லாம் வளைச்சு புடிங்கிட்டாப்ல, ஓகேவா? புடிங்கிட்டு ஓட ட்ரை பண்ணும்போது துஷாரும் சும்மா கிடையாதுங்க, வேற லெவல் சம்பவத்தை செஞ்சான்.
சத்தியமா சொல்றேன், துஷார் பயங்கரமா டஃப் கொடுத்தான். போயிட்டு அடிச்சு மோதி ஒரு முக்கில சாத்தி வச்சுட்டான், விடமாட்டுக்கான். எங்க விட ரெண்டு பேரும் பயங்கரமா மோதுறாங்க. இதெல்லாம் துஷார் கோவப்பட்டு என்னன்னு அங்க கை வைக்கிற இங்க கை வைக்கிறேன்னு சொல்லி கோவப்பட்டு ஒரு மாதிரி டப்புன்னு இப்படி முட்டெல்லாம் செஞ்சான் துஷார். இப்ப கவனிச்சிருப்பீங்க, லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒரு மாதிரி ஃபோர்ஸா போய் முட்டெல்லாம் செஞ்சான். பயங்கர டஃபா அந்த ஃபைட் போச்சு. ஓகே, பயங்கர டஃபா போகுது, ரெண்டு பேருக்கும் இழைச்சு போச்சு. இந்த இடத்துல நான் துஷாரையும் பாராட்டுவேன், கானா வினோத் அவர்களையும் பாராட்டுவேன். ஏன்னா கானா வினோத் அவர்களுக்கு எப்படி 40 வயசு இருக்கும், ஓகேவா? துஷாருக்கு 22 வயசு 23 வயசு இருக்குமா? அந்த வகையில ரெண்டு பேருக்கு இடையில பயங்கரமான டஃப் போச்சு. யாருமே யாருக்கும் குறைஞ்சவன் இல்லை அப்படின்ற மாதிரி விட்டு கொடுக்காம பயங்கரமா ஆடினாங்க. அதுக்கு அடுத்ததான் இன்னொரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். கானா வினோத் அவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், ஒரு கானா பாடகர். அப்ப கண்டிப்பா நிறைய ஸ்போர்ட்ஸ்ல இருந்திருப்பாரு. ஒரு மாதிரி லோக்கல் கை மாதிரி தான், ஆளை பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு மாதிரி லோக்கல் கை மாதிரி இருப்பாரு. அப்ப நல்லாவே ஸ்ட்ராங்கா இருப்பாரு, ஓகேவா? அப்படி இருக்கும்போது துஷார் கவனிக்கும் போது நான் கவனிச்ச வரைக்கும் துஷார் வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஆப்பிள் மாதிரி தான் இருக்காரு, ஓகேவா? பெருசா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ரக்கட் மோட்ல எங்கேயும் சுத்தி இருக்க மாட்டாப்ல. பட் அவனுக்கு தைரியம் கூட இருக்கு. அந்த இடத்துல நம்ம அந்த விஷயத்தை நம்ம ஓப்பனா சொல்லி ஆகணும். தைரியம் கூட இருக்கு. அவன் டஃப் கொடுக்குறான், பயங்கர டஃப் கொடுக்கான். ரெண்டு பேரும் அடிச்சுட்டு மோதுறாங்க. இவன்லாம் மிரட்டுறான், நீ அடிச்சா நானும் அடிப்பேன் அப்படின்னு மாதிரி மிரட்டுறான். ரெண்டு பேரும் பயங்கர டஃப் கொடுத்தாங்க. இதுல ஒரு கட்டத்துல புட்டிங்கி ஒரு மாதிரி நெளிச்சு கிழிச்செல்லாம் எடுக்கிறாங்க. கையெல்லாம் துஷார் கையெல்லாம் அப்படி போயிருச்சு, ஓகேவா? போய் ஒரு முக்கில் போய் சாத்தியாச்சு. முக்கில் போய் வினோத்தனை அப்படின்னு மூச்சு வாங்கிட்டு இருக்காப்ல. அதுல துஷார் நான் விட மாட்டேன் வாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா பிளாக் பண்ணி நிற்கான். ஒரு மாதிரி நின்னான். கடைசியில் ஒரு டக்கு டக்குன்னு ஒரு மாதிரி ஒரு ஆட்டத்தை போட்டு தள்ளி விட்டுட்டு ஓடி போய் ஏறிட்டாப்ல, ஓகேவா? ஓடி போய் ஏறி அந்த வட்டத்துல ஏறி நின்று ஒரு டான்ஸை போட்டாப்ல வினோத்தனை. டான்ஸை போடும்போது இங்க ஒண்ணு கத்துது, யார்? தண்ணி பழம். இப்படிலாம் பண்ணக்கூடாது, தண்ணி பழம் அவ்வளவுதான், இதுக்கு மேல பேசக்கூடாது, சத்தம் கட்டாம இருக்கணும். நமக்கு ஒண்ணுமே வராது. நமக்கு வர்றது வெறுமனைக்கு எவனையா குறை சொல்லிட்டு நெகட்டிவை மட்டும் பரப்புறதுக்கு தான் நமக்கு வரும். நமக்கு மற்றபடி எதுவுமே வராது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? சத்தம் காட்டாம அமைதியா உட்கார்ந்துருக்கணும், ஓகேவா? அவரு அங்க டான்ஸ் ஆடுறாரு, என்ன இலவையும் பண்றாரு. அவரு வந்து வின் பண்ணிருக்காரு, டான்ஸ் ஆட தான் செய்வாரு. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுல இங்க உட்காந்து தண்ணி பழம் வந்து கத்திட்டு இருக்காப்ல, அதுல வின் பண்ணியாச்சு. ஆனா துஷார் சண்டைக்கு போனா நீங்க அங்க மியூசிங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அவனே விட்டுட்டான். பரவாயில்ல நான் சூப்பரா ப்ளே பண்ணீங்கன்னு சொல்லி கை கொடுத்துட்டு வந்துட்டான். இதுல வியானா அவர்கள் உட்காந்து ஒப்பாரி வைக்கிறாங்க, கையை திருக்கிட்டாங்க, இப்படி டாஸ்க் விளையாடி இருக்க கூடாது, ரொம்ப மோசமா போச்சு, ஏன் இப்படி டாஸ்க் விளையாடினாங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு மாதிரி வியானா உட்காந்து ஒப்பாரி வைக்கிறாங்க. இருங்க, நான் ஏன் வியானா இப்ப சொல்றேன்னு சொல்லி அடுத்த ரவுண்ட்ல உங்களுக்கு புரியும். செகண்ட் ரவுண்ட் நடக்குது, ஓகேவா? செகண்ட் ரவுண்ட் பொறுத்த வரைக்கும் இங்க இருந்து ரெண்டு பேர், இங்க இருந்து ரெண்டு பேர் வருவாங்க. அப்போ பிபி ஹவுஸ்ல இருந்து நம்ம கெமி அவர்கள், அடுத்து நம்ம காமு மாமா வராங்க. டீலக்ஸ் ரூமை பொறுத்த வரைக்கும் நம்ம எஃப்ஜேயும் ரம்யா அவர்களும் வராங்க, ஓகேவா? இவங்க ரெண்டு ரெண்டு பேர் தான் மோதிக்கிறாங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன் இது செல்லுபடி ஆகாதுன்னு. அதே மாதிரி போன உடனே நம்ம ரம்யா அவர்கள் தொப்பி எடுத்துட்டு அவங்க இடத்துக்கு ஓடிட்டாங்க. ஆனா நம்ம இவங்க பேர் என்ன, கெமி அவர்கள் விடுவனா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவை லாக்லாம் போட்டு ஒரு மாதிரி புடிச்சி உருட்டி ஒரு இடத்துல லாக் பண்ணி வச்சாச்சு. 4 பேரும் அந்த ரவுண்டு பக்கத்துல நடந்து சண்டையை போட்டுட்டு இருக்காங்க, ஓகேவா? கடைசியில் அப்படி இப்படின்னு பிரிச்சு பார்த்தா தொப்பியெல்லாம் பிச்சு எடுத்துட்டாங்க. பாதி தொப்பி கையில இருக்கு எஃப்ஜே கையில, அவன் பாதி தொப்பியை கவுத்திட்டாங்க நிற்கான். அது செல்லுபடியாகுமா? ஆபத்து. அந்த வகையில் டாஸ்க் உண்மையாவே சூப்பரா போச்சு, பயங்கரமா போச்சு. உண்மையா சொல்ற பயங்கரமா போச்சு, வேற லெவல் பண்ணாங்க. இதுல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சுட்டாங்க. இந்த பக்கம் கெமியும் ரம்யா அவர்களும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காம மாமா எஃப்ஜேயா இடுப்புல தூக்கி வச்சு சுத்திட்டு இருக்காரு.
பாவம் எஃப்ஜே காலங்களெல்லாம் வலிச்சு விட்டுறலான்னு பார்க்கான், காலங்கள்லாம் இப்படி கீழே தான் விட்டு இழுத்து பார்க்கான். எங்க காமு மாமா அசைய, காமு மாமா அவன் காலத்துக்கு இப்படி பிடிச்சிட்டு நடந்துட்டு இருக்காரு அங்கேயும். ஆனா காமு மாமா பக்கத்துல போல, ஏன்னா ரெண்டு பெண்கள் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைட் பண்ணிட்டு அப்படின்னு மாதிரி விட்டாப்ல. இதுல ரெண்டு பேருக்கும் சம சண்டை போச்சு ப்ரோ. கெமிக்கெல்லாம் ஒரு தடவை கழுத்தே லாக் ஆச்சு. கெமி இப்படி தொப்பியை பிடிச்சிட்டு இருக்காங்க, பின்னாடி இருந்து ரொம்ப ரம்யா தொப்பியை இழுக்காங்க, கழுத்து லாக் ஆகுது. பட் அவங்க எதுவுமே சொல்லல, எதுவுமே சொல்ல, இது கேம் அப்படின்னு சொல்லி கேம் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அந்த தொப்பியை பிடின்ட்டு அவங்களுக்கான ரவுண்டுக்கு போயிட்டாங்க கெமி. ஆனா ரம்யா விடுவாங்களா? ஓடி போய் காலை பிடிச்சி லாக்கை போட்டு இழுக்கிறாங்க. அப்படி இழுக்கும் போது ஒரு கட்டத்தில் ரம்யாவுக்கு தலை அடிபடுது. ஓகேவா? ஒரு கட்டத்தில் ரம்யாவுக்கு தலை அடிபடுது. இதை நம்ம வியானா அவர்கள் ஒண்ணுமே சொல்ல. ஏன்னா வியானா அவர்களுக்கு துஷாருக்கு அடிபட்டா மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும், மற்ற யாருக்கு அடிபட்டாலும் கண்ணுக்கு தெரியாது. அங்க ரம்யாவுக்கு அடிபடுது. ஒரு ரொம்ப நேரம் பிடிச்சி பாக்குறாங்க, கடைசியில முடியலன்னு சொல்லி ரம்யா விட்டுட்டு கீழே விழுந்துட்டாங்க. ஓகேவா? நம்ம கெமி அவர்கள் மேலே ஏறி நின்று தொப்பியை தலையில மாட்டியாச்சு. இந்த இடத்துல வியானா அவர்கள் எதுவுமே சொல்ல, சூப்பர் சூப்பர் சூப்பரா விளாண்டிங்க, சூப்பரா விளாண்டிங்க, ஏதாவது அடிபட்டிருக்கா, ஓகே தானே, ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஆனா அந்த ரவுண்டு முடிஞ்ச பிறகு கூட துஷார் பாவம் வினோத்தானா WW விளாண்டாருன்னு சொல்லி அழுதுட்டே நிற்காங்க. எதுக்கு இந்த ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கீங்க? நம்ம டாஸ்க் விளையாட போனோம், விளையாட போலையா நம்ம ஜட்ஜா நிற்கும். அப்ப ஜட்ஜிங் மட்டும் பண்ணும். அந்தந்த ரவுண்டுக்கு ஸ்கோரை கொடுத்தோமா, இவங்க வின்னு சொன்னோமா போயிட்டே இருக்கணும். திருப்பி ஒருத்தரை போட்டு பிராண்ட் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. இதுல உட்காந்து பிராண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த மூணாவது ரவுண்டு, ஐயோ சபரின நீங்களா, வாங்க வாங்க, நான் இப்ப பெரிய பெரிய பிளேயர்லாம் இறங்கியிருக்காங்க அப்படின்னு மூணாவது ரவுண்டு பட்டையை கலப்பன்னு நினைச்சேன். மூணாவது ரவுண்ட்ல மூணு மூணு பேர் இறங்கினாங்க. ஓகேவா? நான் அப்பவே சொன்னேன் விளங்காது, டீலக்ஸ் ரூம் வந்து கண்டிப்பா தோத்துறோம்னு சொன்னேன். டீலக்ஸ் ரூமை பொறுத்த வரைக்கும் நம்ம சபரி அவர்கள், கனி அவர்கள், திவாகர் அவர்கள், இந்த மூணு பேரும் டீலக்ஸ் ரூம் வந்து வராங்க. ஓகேவா? ஆனா பிக் பாஸ் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷா, விக்கல்ஸ் விக்ரம், அடுத்து நம்ம பிரவீன் அவர்கள். நான் சொன்னேன், நான் பிரவீன் வந்து ஒரு மாதிரி பட்ட ஆட்டத்தை போடுவாருன்னு சொல்லிட்டு பஸ்ஸர் அடிக்குது. பஸ்ஸர் அடிச்சுன்னா ஓடி போய் பிரவீன் ஒரு மாதிரி மீன் மாதிரி படுத்து துத்தன்னு போயிட்டு பிடிச்சிட்டாப்ல தொப்பிய. பிடிச்சிட்டு பதட்டத்துல என்ன பண்றாருன்னா ஓடி போய் ஆப்போசிட்ல உள்ளவங்க ரவுண்ட்ல போய் ஏறின்னு தொப்பியை போட்டு நிற்காரு. அதுல போகும்போதே சட்டை கிட்டலாம் கிழிச்சாச்சு. சட்டை கிட்டலாம் கிழிச்சிட்டு ஆப்போசிட்ல உள்ளவங்க ரவுண்ட்ல போய் ஏறின்னு தொப்பியை போட்டு அங்க நின்னுட்டு இருக்காரு. சோ அந்த இடத்துல நின்னுட்டு தலைவன் ஜெயிச்சுட்டா நினைச்சிட்டு கத்திட்டு இருக்காரு. பார்த்தா அது ஆப்போசிட்ல உள்ளவங்க ரவுண்டு. அதுக்கப்புறம் தான் ஐயோ ஆப்போசிட் ரவுண்டான்னு சொல்லிட்டு திருப்பி அங்க இருந்து வேகமா ஓடி அவருக்கான ரவுண்டுக்கு போயிட்டாரு. ரொம்ப ஈஸியா முடிஞ்சிட்டு இப்படி போறாரு, தொப்பி எடுக்காரு, அந்த ரவுண்டுக்கு போறாரு, அங்க போய் நிற்காரு, தப்புன்னு சொல்றாங்க, திருப்பி இங்க வராரு, ஓடி வந்து ஒரு ரவுண்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப ஈஸியா முடிஞ்சிச்சு. இதே முதல் ரவுண்டும் இரண்டாவது ரவுண்டும் அவ்வளோ நேரம் போச்சு, அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு, பாக்கெட் டஃப் கொடுத்தாங்க. பட் இந்த மூணாவது ரவுண்ட்ல மூணு மூணு பேர் இருந்தோம், வேஸ்ட். நான் சொன்ன தண்ணி பழம் சும்மா கத்திட்டு இருப்பாரு, அதே மாதிரி தண்ணி பழம் அப்படின்னு கத்திட்டு இது ஃபவுல் கேம், இது ஃபவுல் கேம் அப்படிங்காரு. நமக்கு டாஸ்க் விளையாட வராது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அங்க போய் அமைதியா உட்காந்துடணும், வரக்கூடாது வரக்கூடாது. அப்புறம் வந்துட்டு அப்படின்னு ஃபவுல் கேம்னு கத்தக்கூடாது. ஃபவுல் கேமா, என்ன ஃபவுல் கேம்? அவர் ஆப்போசிட்ல போய் ஏறி தான் நின்னாரு, மற்றபடி நாங்க அங்கேயே கடைசி நிக்கலையா, டப்புன்னு அவருக்கான இதுக்கு ஓடி போயிட்டார்ல, ஓடி போய் நின்னுட்டார்ல. அதான் ஃபுட்பால் மேட்சால் ஆடுறீங்க, அடுத்தவங்க இதில் அடிச்சிட்டாங்கன்னு சொல்றதுக்கு இன்னும் போட்டு பேசிக்கிட்டு மொத்தத்தில் இந்த டாஸ்க்ல பிக் பாஸ் ஹவுஸ்மெண்ட் வின் பண்றாங்க. ஆனா வெறும் 500 மதிப்பெண்கள் தான், அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். வெறும் 500 மதிப்பெண்கள் தான். பார்க்கலாம் என்னென்ன பை பண்றாங்கன்னு சொல்லிட்டு நல்லா போச்சு ப்ரோ. ஒரு 6 பேர்கிட்ட சூப்பரா டாஸ்க் விளாண்டாங்க, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு யார் யார் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. விக்கல் சிக்கரம் நல்லாவே டிஃபெண்ட் பண்ணாப்ல, சுபிக்ஷா எங்க நின்னு தெரியல, அந்த பொண்ணை நான் கவனிக்கவே இல்லை. ஏன்னா டக்குன்னு முடிஞ்சிட்டு அந்த டாஸ்க் உடனே முடிஞ்சிட்டு. ஸோ சூப்பராக போச்சு. சபரி தான் அப்படி மொக்கையா விளாண்டு முடிச்சுட்டு வெளியே வந்து நாங்கள் தான் சேஃபாக ப்ளே பண்ணோம், நாங்களாம் பயங்கரமாக ப்ளே பண்ணோம், super super, A all the best, A good கேம்டா good கேம்டா சூப்பர்னே. கடைசி வரைக்கும் இப்படி நடிச்சுட்டே சுத்து, வேற ஒன்னத்துக்கும் ஆக மாட்டேன். நீங்க சொல்லுங்க கைஸ், யார் யார் சூப்பரா ப்ளே பண்ணா, டாஸ்க் பீஸ்ட் மாதிரி உங்க கண்ணுக்கு யார் தெரிஞ்சான்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.